கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இயேசுவின் நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் அன்பின் நல்வாழ்த்துதல். இந்த புதிய நாட்களில் கூட கர்த்தராகிய தேவன் நமக்காக கொடுக்கும் வேத வாக்கியம் என்னவென்றால், அது சங்கீதங்களின் புஸ்தகம் 55ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாத விட்டார் என்று கர்த்தருடைய வேதம் சொல்லியிருக்கிறது. ஏதோ அந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பின் சகோதர சகோதரிகளே, கடந்த ஆண்டு முழுவதும் அநேக பாரத்தின் மத்தியில, அநேக அழுத்தத்தின் மத்தியில, அநேக சோதனையின் மத்தியில வாழ்ந்திருக்கலாம். ஆனாலும் இந்த புதிய வருஷம் எனக்கு ஆசீர்வாதமா இருக்கும் என்று இந்த புதிய வருஷத்தை நீங்கள் கடந்து வந்திருக்கலாம். ஆனாலும் இந்த புதிய வருஷ ஆரம்பத்தில் கூட அநேக அழுத்தங்கள், அநேக சோதனைகள், அநேக நிந்தைகள், அநேக பாரங்கள் உங்களை அழுத்திக் கொண்டிருக்கலாம். என்னுடைய பாரத்தை நான் யாரிடத்தில் சொல்வேன், என்னுடைய பாரத்தை தீர்க்க யார் உண்டு என்று ஒருவேளை நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். இந்த நாள் சத்தியத்தின்படி உங்கள் பாரத்தை கர்த்தர் மேல் வைங்க. உங்கள் பாரத்தை கர்த்தர் மேல் வைத்து கர்த்தரை சார்ந்திருங்க. நீங்கள் பாரத்தை அவர் மேல் வைக்க சொல்ல அவர் உங்களுக்கு என்ன செய்வார் என்றால், அவர் உங்களை ஆதரிப்பார், அவர் உங்களை நடத்துவார், அவர் உங்களை சுமப்பார். இந்த நாள் சத்தியத்தின்படி கர்த்தரோடு இணைந்திருங்க. உங்கள் பாரத்தை அவர் மேல் வைத்திருங்க. ஆமென்.